அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்ம சமையல் ரொம்ப நாள். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மண்டை இருக்குல்ல, ஆட்டோட மண்டையை எடுத்து குழம்பு வைக்க வரோம்.
தலை
தலைக்கறி ரொம்ப பேர்த்துக்கு பிடிக்கும், ரொம்ப பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரெண்டு ஆட்டோட தலை இருக்குது உள்ள. அது போக ஈரல் கிரேவி, ஈரல் கிரேவியும் தலைக்கறியும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள சமையல். நான் தலைக்கறி வந்து எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க, நாங்கள் ஒரு ஸ்டைலில் வைப்போம். நீங்களும் அதே மாதிரி வச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு தலை இருக்குல்ல, ரெண்டு தலை இருக்குல்ல, ரெண்டு தலையும் இன்றைக்கும் சாப்பிடுவேன், மதியம் சாப்பிடுவேன், சாயங்காலம் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிடுவேன், நான் அடுத்த நாள் காலையிலையும் சாப்பிடுவேன். தொடர்ச்சியாக நானே சாப்பிட்டு காலியாக்கிறேன். எனக்கு தலைக்கறி ரொம்ப பிடிக்கும். வாங்க, அதுக்கு முன்னாடி அடுப்பில் வந்து என்னென்ன பண்ணால், நம்ம எண்ணெய் இருக்குல்ல, எண்ணெயை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டிருக்கு. பெருஞ்சீரகம் போட்டிருக்கு. கொஞ்சம் நான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை நடந்துட்டு இது எல்லாமே நான் செய்வேன், அருணா எனக்கு சொல்லி தருவாள். அவள் சொல்ல நான் வேலை பார்க்க, அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம். வாங்க சமைப்போம். சூடாகிட்டு இருக்குங்க.
ஏற்கனவே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆள் நான் வந்து பண்ணுறேன்னாச்சு.
பண் அதே தான் நான் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா நேற்று நாங்கள் ரொம்ப பெரிய லெவலில் சமைச்சோம். என்னது, நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா தெரியும். என்னது, ஆட்டுக்கறி குழம்பு, அதுக்கப்புறம் குடல் கிரேவி, ஆ ஆ சரி, ஆட்டு சுக்கா, அதுக்கப்புறம் ஆட்டோட குடல் வந்து கிரேவி வச்சோம்.
ஆட்டு சுக்கா, குடல், மூளை,
அதுக்கப்புறம் மூளை கிரேவி, இதெல்லாம் வச்சு நேற்று சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லை, ஆட்டு குடல் மட்டுமே ரெண்டு ஆட்டு குடல் வாங்கி சமைச்சோம். நல்ல பெரிய சட்டியில் சூப்பராக இருந்துச்சு. அது வீடியோ எடுக்கலை.
உங்கள் வீட்டு சேர்த்தானே.
ஆமாம், அது வந்து எங்கள் ஏன்னா அருணா செஞ்சு எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்தது. எங்கள் வீட்டுக்கு சேர்த்து தான் சமைச்சோம். இது ஒரு ஆளே நான் சாப்பிட்ருவோம். ரெண்டு
ஒரு ஆள் இல்லை, எல்லாருமே. எங்களுக்கும் வேண்டாமா?
அருணா கொஞ்சமாக, நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டீங்க.
எங்களுக்கு குழம்பு, நாங்கள் தலையை திங்க மாட்டோம், குழம்ப சாப்பிடுவோம்.
அவங்க குழம்பு சாப்பிடுவாங்க, நம்ம தலையை தின்றுக்கிறோம், அவ்வளோதான். பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கோம். அதை அப்படி
தாளிக்கணும்.
இது வந்து ஆட்டோட கொழுப்புங்க. இந்த கொழுப்பை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றும் போது நான் போடணும், அதை மறந்தாச்சு. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே உள்ளே போடுறேன். ஆடு வாங்கும் போதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஆட்டோட சைஸ்லாம் சின்ன ஆடாக தான் இருக்கும். நல்லா இள ஆட்டுக்கறின்னு சொல்லுவோம்ல, அந்த இள ஆட்டுக்கறி தான் நாங்கள் வந்து வாங்குவோம் எப்பயுமே. பிரெயின் நகரில் இருக்க, சிதம்பரம் நகரில் இருக்காங்க அண்ணன், அவங்க கடையில் தான் எப்பயுமே வாங்குவேன்.
பரட்டிட்டு வரணும். ம்.
இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் காமிச்சிருக்கேன், ரொம்ப வீடியோவில் காமிச்சிருக்கேன் நான். அவங்கள்ட்ட தான் எப்பயுமே வாங்குறது.
இதில் உள்ள எண்ணெய் அப்படியே மெல்ட் ஆகும்.
மெல்ட் ஆயிரும்னா எண்ணெய் உருகி ஓடுனவே இந்த கொழுப்பு.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். வீட்டில் அரைச்சது ஒன்று ரெண்டு தான் அருணா போட சொல்லியிருக்கேன், அதனால் ரெண்டு
ஒரு கை வராமல் இருக்காது, இன்னும் கொஞ்சம் போடு.
போடணுமா?
ரெண்டரை ரெண்டரை போதும் போதும்.
நான் போட்டாலே உனக்கு பிடிக்காதே. நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம்.
சரி, இது நல்லா வதங்க.
இங்கே பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டா இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, கறியை தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கிடுவோம். கறியை வந்து ஒரு நாலஞ்சு தடவை கழுவியாச்சு நல்லாவே. இப்போ நம்ம அதை அப்படியே உள்ளே போட்டுருவோம். கறி
இதில் உனக்கு பிடிச்ச பார்ட் என்னது தலையில்?
எனக்கு எல்லாமே பிடிக்கும். தவளை தான்
ஆட்டுல எல்லாத்தையுமே பிடிக்குங்க.
ஒன்று கூட விட மாட்டேங்க ஆட்டில். மொதல் தலைக்கறி ஒரு சில டைம் வந்து பிடிக்காம இருந்துச்சு. அருணா ஒரு வாட்டி வச்சு கொடுத்தா அதுலேருந்து எனக்கு தலைக்கறி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு.
குடல் என்ன
ஆமாம், அதே தான் குடலும் அதே கான்செப்ட் தான்.
பிரியாணி அதே மாதிரி.
ஆமாம், இப்போல்லாம் கடையில் கடையில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு. என்னதான்
நம்ம சாப்பிட்ற கடையில் ஒரே சாப்பாடு,
தோசை அக்கா தான், அக்கா கடை தான், கடையில் போய் சாப்பிட்றது.
மற்றபடி எல்லாம் வீட்டில் தான்.
ம்
உப்பு போடுங்க கொஞ்சம்.
இப்பவும் கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கணுமா?
ம்
கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்கோ?
ம் நான் ரொம்ப போட்டு நீ எண்ணெய் கிளிக்கவா? அப்புறமா உப்பு.
ம் ம்
இப்போ நம்ம தலைக்கறி இருக்குல்ல, அதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கிறோம். ரெண்டு கரண்டி வத்தப்பொடி, அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி அதையும் தட்டிடுவோம். இவ்வளோதான் மசாலா. இனிமேல் இதை வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு வேக வைக்கணுமோ?
தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கணும்.
இது தண்ணி விடுமாக்கும்?
இது விடாது, நம்ம தான் ஊற்றணும்.
ஆ
கொஞ்சம் மசாலா வாடை போகிறதுக்காக வதக்கும்.
வதக்கிறதா சூப்பராக இருக்குல்ல தலைக்கறி. யாருக்கு பிடிக்குமோ? உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிச்சிருந்தா சொல்லுங்க. என்ன
பிடிக்காதவங்க சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது. நான் கடைகளில் போய் சாப்பிடுவேன், இதை விரும்பி சாப்பிடுவேன். ஆனால் கடையில் அந்தளவு டேஸ்ட் வைக்க வரமாட்டேன்ட்டு. அருணாட்ட ஒரு வாட்டி வச்சு கேட்டால் செம்ம டேஸ்ட்டாக வச்சுருந்தா. ஒரு அது அப்பவும் ரெண்டு தலை தான் வாங்கினேன். ஒரே ஆள் தான் அந்த தலைக்கறியை வந்து தின்ட்டார்.
ஒரு தலை காணாதா உங்களுக்கு?
காண மாட்டுக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது. அடுத்த நாள் வச்சு திங்கும்போது சூப்பராக இருக்குங்க, மீன் குழம்பு மாதிரி.
நேற்று வச்ச குடலே இன்னைக்கு நல்லா கஞ்சி வச்சு குடிச்சிட்டுனா
கஞ்சிக்கு வெளுத்துட்டேன் நேற்று குடலில் வச்சு, இன்றைக்கி கஞ்சிக்கு வச்சு ஒரு குட்டி குட்டி குடிச்சாச்சு. இப்போ தலைக்கறிக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிடுவோம் கொஞ்சம் போல்.
மசாலா வதங்கிட்டுல
ஆமாம், மசாலா நல்லா வாடை போயிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதி வரும்ல, கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காயை ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம குக்கருக்கு வந்து விசில் வச்சிட வேண்டியதான். மூடி. சூப்பராக இருக்குல்ல?
பசி எடுத்துருக்குமே.
ரொம்ப பசி எடுத்துட்டு எனக்கு பசிக்கவே பசிக்காது.
இன்னொரு சாம்பார் வச்சா
நல்லா கொதிச்சுட்டு பாருங்க.
கொதிச்சிட்டு
அப்பா செம்மையா கொதி கொதிக்கு.
வாசம் வருதுல்ல.
ஆ ஆ சுட்டு வச்சுட்டே
அது அப்படி கை இப்படி எப்படி வச்சுட்டு நிற்கிறது?
இன்ட்டு மாதிரி வச்சுருந்தா இது சுட்டு வச்சுட்டு. இப்போ என்ன பண்ண, முந்திரி கசகசா தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மாவாக அரைச்சி வச்சுருக்கு. இதை அப்படியே ஊற்றிடுவோம்ல. தேவையான அளவு தண்ணியை ஊற்றி விசில் வச்சுருவோம். ஆமாம், இப்போ கரண்ட் இல்லையே, எங்கே தண்ணி காலியாக போகுது. என்ன பண்ண?
என்ன பண்ண? வேற வழி
தண்ணி ஊற்றிடுவோம். போதுமா?
போதும் போதும்.
நீ என்ன எதுவுமே சொல்லலாம் வச்சுட்டேன். ஏழு பத்து விசில் வைக்கணுமா?
சரி அப்புறம் பார்ப்போம்.
கரெக்டு தானா? ம் சரி, ரைட், ஓகே. வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் வாங்க.
தாளிக்கணும் கடைசி இன்னும்.
நம்ம எல்லாமே இறக்கி முடிச்சாச்சு. நம்ம குக்கரில் வச்சுருந்தோம்ல, ஒரு ஏழு விசிலுக்கு அப்புறம் இதை திறந்து பார்ப்போம். கேஸ்லாம் போயிட்டு நல்லா போயிட்டு
எப்படி இருக்குங்களா?
வாடி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல?
குழம்பு கரண்டி, அதில் குழம்பு கரண்டி ஒன்று எடுங்க.
இந்த இருக்கு.
ம் ம்
இதான் குழம்பு கரண்டியா? அதையும் அதையும் தூக்கிட்டு வருது.
ஒழுங்கா எடுக்கணும், எடுக்க தெரியல.
ஏ எடுக்க தெரில. ஆ சரி, ரைட், ஓகே, விட்டுருங்க.
ஓகேங்களா?
ஆ சூப்பராக இருக்குல்லங்க, செமையாக இருக்குது.
பசிச்சுட்டா மல்லி இலையை உள்ளே போட்டுருங்க.
பசி எடுத்துட்டு மல்லியிலை போட்டுருணுமா?
ம் தாளிச்சு எடுத்து ஊற்றி மூடிட வேண்டியதான்.
தாளிக்க வேண்டாமா? ஆ Okay okay.
ம்
மல்லியில் அப்படி இப்போ போல் தூவி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடும்.
மூடி கரண்டி எடு.
மூடி வச்சு இப்போ என்ன பண்ணுறோன்னா அடுப்பு பற்ற வச்சு தாளிச்சிருவோம்.
ஆ ம்
ஏன் டக்குன்னு முடி கொண்டு அப்பாடா கரண்ட் வந்துட்டு.
ஆ கரண்ட் வந்துட்டு தண்ணி இல்லையேன்னு கவலைப்பட்டீங்க.
இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்தோம், தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. அது போக மிக்சியும் இன்வெர்டர்லாம் போட்டு ஓட்டணும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி அரைச்சாகணுங்கிறதுக்காக. அடுப்பு கடுகு எங்கே இருக்குது?
நல்லெண்ணெய் அது அது பெருசு இது.
எங்கே இருக்குது இது? இதா இதா இதா?
ம்
இல்லை, ஒவ்வொன்றா புதுசு புதுசாக வாங்குறா, புதுசு புதுசாக உடையுது. இப்போ நம்ம கையில் வந்திருக்கு, உடஞ்சிரும்.
உடையாது. நீ அவன் எல்லாத்தையும் உடச்சி போட்டுகிட்டே போயிருந்தான். நான் ஆசையாக வாங்குறதெல்லாம்
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
எல்லா நல்லெண்ணெய் தானே.
சரி போதுமாமா?
போதும் போதும் போதும். ம்
எப்பயுமே நீங்கள் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் அந்த மட்டன் குழம்பு, நம்ம தலைக்கறி, கருவாட்டு குழம்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் கடைசியாக தாளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு வந்து டேஸ்ட் வந்து ருசியாக வரும்.
கருவாட்டு கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் போடு,
கடுகு போட்டோடனே வெடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சு வந்துட்டு. இப்போ என்ன பண்ணுறோம்டா, ஆட்டோட கொழுப்பு இருக்குல்ல, அந்த கொழுப்பையும் போட்டுரும்.
நல்லா இருக்கும்.
எவ்வளோ பெரிய கொழுப்பு எப்படி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல?
சரி
இது சுருங்குது பே.
ஃபஸ்ட்டு போடு.
சட்டி வேறு போடணுமா? அப்பளம் மாதிரியா?
இது எப்படி இருக்குன்னு வெங்காயம்
ஆமாம், நல்லா இருக்குல்ல. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம், சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம்.
அது வதங்கட்டும். அது எண்ணெயை பற்றியா கொழுப்பு
அந்த கொழுப்புனால தான் வெடிக்க மாட்டேங்கோ.
ம் மேலே ஊற்றி விட்றாதடே, எதையோ ட்ரை பண்ணுறேன்னு. தரு சும்மா இரு.
ஏ கொஞ்சமாச்சும் வித்தியாசமாக பண்ணலான்னு பார்த்தா பண்ண விட மாட்டேக்கால.
அதுக்கு நான் தான் பார்த்தேனா கறிக்கிட்டு இந்த இப்போ வரைக்கும் இரு, கருவேப்பிலை வெடிக்கு
ம் நல்லா கருகிட்டுங்க. பாடு பாவம், அவ்வளோதான். வாங்க, இதை வந்து இப்போ நம்ம உள்ளே ஊற்றிடுவோம் குழம்புக்குள்ளே.
பார்த்துங்க.
ஒரு சொட்டு கூட இல்லை, என்னப்பா எல்லாம் வந்துட்டே.
அப்புறம் நான்ஸ்டிக் கிண்டி விடுங்க இந்த கரண்டி கிண்டி விட்டு மூடிட வேண்டியதான்.
ம்
சரி. ம்
அவ்வளோதான், ரெடி ஆகிட்டுங்க. இனிமேல் எடுத்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துருவோம் வாங்க. எடுத்து டேஸ்ட்டில் நான் சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்ட்டு. தலை கறிங்க, அப்படி குழம்பு இருக்குது. நம்ம சோறு போட்டு திங்கலாம். நான் கா கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டேன், அதனால் பசி இல்லை. அதனால் சும்மா உங்களுக்காண்டி டேஸ்ட்டு மட்டும் நான் சொல்லிடுறேன். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டுமே. அது கூடவே ஈரல் கிரேவியும் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா?
கிரேவி இல்லை, வர வரட்டல் சொல்லலாம்.
ஆ ஈரல் சுக்கா, ஈரல் சுக்கா வச்சுருக்கோம். எனக்கு இது என்ன சொல்லண்டே தெரில. அருணா அழகாக வச்சுருக்கா. இது ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம். ஈரலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம் சாப்பிட.
போதும், எனக்கு பிடிக்கும்.
உனக்கும் பிடிக்கும், என் பொண்ணுக்கும் பிடிக்கும்.
நீ தலைக்கறி சாப்பிடுவேல, நாங்கள் எதை சாப்பிடுவோம்?
ஆமாம். ம் சரி தாயே வாங்க. அப்பா கிச்சனை விட்டு இங்கிட்டு வரேன் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆமாம், ஃபாலோ மீ.
வெளியே பாருங்க.
நம்ம வந்து சூப்பராக சுக்காவையும் சுக்கா அது என்னது அது என்னது ஈரல் சுக்காவையும் தலைகறியும் கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஈரல். ம் இன்னைக்கு என்ன வேற மாதிரி இருக்கு உங்கள் பேக்ரவுண்டு?
அது வீட்டு வாசலில் பேக்ரவுண்ட் வீட்டு வாசலுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் நல்லா சில்லு சில்லுன்னு காற்று வரணும். இவ்வளோ நேரம் கிச்சன்லேருந்து கொஞ்சம் வேர்த்து ஓடிட்டு. ம் ஈரல்
என்னது இது, ஈரலா? காட்டுங்க.
சூப்பராக இருக்குது. ஈரல்
ம்
ஈரலுக்குள்ளே ஈ ஆட்டோட இதயத்தையும் போட்டு விட்டாங்க.
ஈரல் அப்படியா?
ம் செமையாக இருக்குது. அப்படி உட்காந்து திண்டு இயற்கை ரசிக்கிறது நல்லா இருக்குங்க. இயற்கை அப்படியே காமிங்க.
ஐயப்பா, வெயில், மதிய வெயில் பண்ண பிறந்து
தலைக்கறி இது தலையில் எந்த இடத்துல உள்ளதுன்னு தான் எனக்கு தெரில.
அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா?
ம் அப்படியே தூக்கி வாய்க்கில் போட்டேன்.
ம் குழம்பு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ம் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. தலைக்கறினாலே டேஸ்ட்டு தான்.
என்ன கோப்பை?
இது எப்போமோ வாங்கின கோப்பை. இது நாக்கு.
நாக்கு உனக்கு பிடிச்சது தானே?
நாக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. மேலே உள்ளது அந்த நாக்குக்கு மேலே உள்ளது மட்டும் எடுத்துருவேன். சிலர் அதையோடு வச்சு சாப்பிடுவாங்க. ம் தலைக்கறியும் வேறு லெவலில் இருக்குது. ஈஸியாக இது நாங்கள் எப்படி வச்சோமோ அதே மாதிரி நீங்களும் வைங்க, சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்ற தலைக்கறி சாப்பிட்றது தான் கரெக்டாக அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு சாப்பிட தெரியாது. சில பேருக்கு நண்டு இதெல்லாம் சாப்பிட தெரியாதுல்ல.
என்னத்தை சவைக்க, வாயில் போட்டு சவைச்சி துப்ப வேண்டியதானே.
அப்படிதானா?
இதில் வேற என்ன இருக்குது பக்குவம் பார்க்க. சரி, நீ சாப்பிட்றது பார்த்தாலே நிறைய பேருக்கு எச்சி ஊறுதான்,
பொய் சொல்லாத, கிழிப்பாங்க, என்னைய வச்சு செய்வாங்க.
கிழிக்க மாட்டாங்க.
ஓகே, சூப்பராக இருக்குங்க. ஈரலும் நல்லாயிருக்கு, தலைக்கறி குழம்பும் நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காம நான் தூத்துக்குடி மீன் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.